மணமகளின் தந்தை தம்பி கனியமுதன் அவர்களே ஆயார் ரேணுகா அவர்களை மனவிழா நிகழ்வில் பங்கேற்று மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருக்கிற ஆந்திர மாநிலம் சுகாதாரத்துறையின் ஆணையர் தம்பி வீரபாண்டியன் ஐஏ அவர்களை அனைவரையும் வரவேற்று சிறப்பித்திருக்கிற பகுதி செயலாளர் ஏ எம் தமிழ்மாரி அவர்களே கா வணவன் அவர்கள இந்நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற கட்சியின் மூத்த பொறுப்பாளர்கள் முன்னோடிகள் ஏசி பாவரசு சே வேலுசாமி வி பி புலா ஆ போஸ் தென்னிலவன் கு காமராஜ் தேர்த்தக்காடு உத்தமிழ பாண்டியன் ஆகிய தோழர்களே மணமக்களை வாழ்த்தி உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கிற கட்சியின் துணை பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் தம்பி எஸ் எஸ் பாலாஜி மற்றும் இயக்கத்தின் முன்னோடிகள் பே ஆற்றலரசு எல்லாளன் மு கலைவேந்தன் கா கலைவாணன் ஆகிய தோழர்களே மதுரை மாவட்ட செயலாளர்கள் தீமம் என்கிற சுடர்மொழி ரவிக்குமார் அரச முத்து பாண்டியன் சேரி சிந்தனை வளவன் இரா காளிமுத்து ஆகிய தம்பிகளே தோழர்களே கிரா பாண்டியம்மான் மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று மணமக்களை வாழ்த்தி சிறப்பித்திருக்கிற மறுமலட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டமன்ற உறுப்பினர் புது பூமிநாதன் அவர்கள தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் நாகை திருவள்ளுவன் அவர்கள எஸ்டிபிஐ கட்சியின் தலைவர் நெல் ஐபாரக் அவர்களி மாமுக தலைவர் அன்பு இளவன் பசுபன் பாண்டியன் அவர்கள மக்கள் கண்காணிப்பகத்தின் நிறுவனர் அண்ணன் ஹென்ரி கிஃபேன் அவர்களில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற வழக்குறிஞர் விஜயன் கௌசல்யா சங்கர் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளிலிருந்தும் வருகை தந்திருக்கிற முன்னணி தலைவர்களை இயக்கத்தின் மாநில பொறுப்பாளர்களே மண்டல செயலாளர்களே மண்டல துணை செயலாளர்களே தென் மாவட்டங்களை சார்ந்த மாவட்ட செயலாளர்களை மகளிர் விடுதலை இயக்கத்தை சார்ந்த நிர்வாகிகளே மற்றும் அருந்தமிழர் குடியிருப்பு என்னும் எஸ்எம்பி காலனி முகாமை சார்ந்த பொறுப்பாளர்களே மணமக்களின் உற்றார் உறவினர்களே நன்றியுரை ஆற்றவிருக்கிற ஜே எம் குமார் ஆர் விஷ்ணு உள்ளிட்ட இந்த முகாம் நிர்வாகிகளை மணமக்களின் உற்றார் உறவினர்களை திரநாடு கூடியிருக்கும் என் உயிரின் உயிரான உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த திருமண நிகழ்வில் பங்கேற்க இயலுமோ இயலாதோ என்ற ஒரு பதற்றமும் ஊசலாற்றமும் இருந்தது தம்பி கனியமுதன் அவர்கள் கூட நான் திருமணத்தை வேண்டுமானாலும் தள்ளி வைக்கிறேன் திருப்புகளும் அதற்கு உடன்பட்டிருக்கிறார் என்று நினைக்கிறேன் கூறினார்கள் ஆனாலும் நான் எப்படியாவது நிகழ்ச்சிக்கு வந்துவிடுகிறேன் என்ற உறுதியை அளித்தேன் அதன்படி முன்னால் இருக்கிறேன் கடந்த ஏழாம் தேதி நான் புதுதில்லியிலே இருந்தபோது அன்று மாலை ராகுல் காந்தி அவர்கள் தனது இல்லத்தில் இந்தியா கூட்டணி தலைவர்களுக்கு இரவு உணவு மற்றும் கலந்தாய்வு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தால் அந்த நிகழ்வில் நான் பங்கேற்க இசைவழித்திருந்தேன் ஆனால் எனது சின்னம்மாவின் உடல் நலம் கவலைகளிடமாக இருக்கிறது என்ற தகவல் கிடைத்ததும் உடனே விமானம் பிடித்து நான் சென்னை வந்து இரவோடு இரவாக வெளியில் காலை நான்கு மணிக்கு பெரம்பலூரிலே தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் சிற்றெண்ணையை பார்த்தேன் சுய நினைவில்லை கைகால் அசைவில்லை செயற்கை சுவாசம் ஒரு விழுக்காடு கூட காப்பாற்றுவதற்கான வாய்ப்பில்லை என்று மருத்துவர்கள் கை என்றாலும் கூட அந்த செயற்கை சுவாசத்தை நாமே எடுக்க வேண்டாம் அவருடைய உயிர் எவ்வளவு தூரம் எவ்வளவு நேரம் இருக்கிறது இருக்கட்டும் என்று நான் சொன்னதன் அடிப்படையில் இன்னும் அந்த ஆபத்தான தான் கவலைக்கிடமான நிலையில் தான் அவர் கோமா நிலையிலே மருத்துவமனையில் இருக்கிறார் ஆனாலும் கூட நான் எட்டாம் தேதி மாலை ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிக்காக சென்னை சென்றேன் ஒன்பதாம் தேதி காலையில் ஆணவர் கொலைகள் தடுப்புச் சட்டம் வலியுறுத்தி சென்னையிலே ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றேன் அதேபோல பதினோராம் தேதி பெரம்பலூர் அரியலூர் மாவட்டங்களில் நடைபெற்ற அதே கோரிக்கைக்கான ஆர்ப்பாட்டத்திலும் நான் கலந்து கொண்டேன் அந்த வரிசையில் தான் இன்றைக்கு தம்பி தமிழ்கனி திருப்புகழ் ஆகியோரின் குடும்ப இல்லற இயல்பு விழாவிலும் பங்கேற்கிறேன் மதுரைக்கு நள்ளிரவே வந்து சேர்ந்தேன் காலையிலிருந்து மூன்று முறை தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு இளமை கேட்டறிந்தேன் எந்த முன்னேற்றமும் இல்லை அதே கோமா நிலைதான் என்ற தகவல் சொன்னார்கள் விரிவாக பேச வேண்டும் என்கிற அளவுக்கு நாம் அந்த நிகழ்வை தொடங்குவதற்கு முன்னதாக ஒரு செயற்கை நுண்ணறிவு மூலம் தயாரிக்கப்பட்ட எஸ்எல்பி காலனி குடியிருப்பை பற்றிய காணொலி ஒன்றை பார்த்தேன் பழைய நினைவுகளை எல்லாம் அந்த காணொலி பதிவு கிளறிவிட்டது பேச தொடங்கினால் மணிக்கணக்கிலே நீளும் பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு அரசியல் சக்தியாக மாறுகிற போது அமைப்பாக திறந்துகிற போது ஒடுக்குமுறைகளிலிருந்து எப்படி நீள முடியும் என்பதற்கு இந்த எஸ்எஸ்பி காலனி என்கிற அருந்தமிழர் குடியிருப்பு ஒரு சான்று ஒரு சாட்சி அதற்கான ஒப்புதல் மூலம் போல அந்த காணொலி பதிவு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்கிற செயற்கை நுண்ணறி தொழில்நுட்பத்தை கொண்டு தயாரித்திருக்கிறார் முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகள் உருண்டோடிவிட்டன எனக்கும் எஸ்எஸ்பி காலனி கொண்டுள்ள தொடர்பு அந்த நெருக்கம் அந்த ஒரால் தொடக்க காலத்தில் இல்லை எந்த உணர்வோடு நம்முடைய தோழர்கள் தம்பிகள் இந்த பகுதியை சார்ந்த பொதுமக்கள் அணுகினார்களோ அரவணைத்தார்களோ அந்த உணர்வு மேலும் பெருகியிருக்கிறதே தவிர அது எந்த தீர்மானமும் இல்லை என்பதை பார்க்கிற போது நான் பெருமைப்படுகிறேன் மகிழ்ச்சி அடைகிறேன் கடந்த இருபது ஆண்டுகளில் தமிழ்நாட்டு அரசியலில் குறிப்பாக தலித் அரசியலில் சாதியவாதம் என்பது கூர்மைப்படுத்தப்பட்டிருக்கிறது சாதி அடிப்படையில்தான் மக்கள் அணிதன வேண்டும் என்கிற விவாதங்கள் அரசியல் முன்னெடுப்புகள் கடுமையாக தீவிரமாக ஊர்மைப்படுத்தப்பட்டதை நாம் அறிவோம் இன்னும் அது தொடர்கிறது ஆனால் அதையெல்லாம் தாண்டி நமது கொள்கை ஆசான்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் தந்தை பெரியார் மாமேதை காரல் மார்க்ஸ் ஆகியோரின் வழியிலே நாம் இன்னும் நெருக்கமாகி இருக்கிறோம் வலுவாக பிணைந்து நிற்கிறோம் துணிந்து பயணிக்கிறோம் என்பதுதான் நாம் சாதித்திருக்கிற சாதனை என்பதை இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன் இந்த சாதியவாத அரசியல் கொள்கை புரிதல் உள்ளவர்களை ஒருபோதும் சேதப்படுத்தாது மடைமாற்றம் செய்யாது திசை திருப்பாது பாதையில் விலக நழுவ வழுவ விடாது என்பதை அறிய முடிகிறது முதல் முதலில் எஸ் எம்பி காணொலியிலே அன்றைய திருப்பதி இன்றைய திருப்புகள் பத்து இளைஞர்களோடு வந்து திராவிடர் கழகத்தின் சார்பிலே ஒருங்கிணைக்கப்பட்ட நிகழ்ச்சி ஒன்றிலே என்னை பேச வைத்த அந்த நிகழ்வு என்றும் எனக்கு பசுமையாக இருக்கிறது பெரியாரின் பிள்ளைகளாக அவர்கள் அன்றைக்கு நின்றார்கள் அந்த புரிதலோடு அன்றைக்கு கை கொடுப்போம் இன்றைக்கு நெஞ்சுயர்த்தி தலை நிமிர்ந்து வீர் நிலை போடுகிற சக்திகளாக நாம் வளர்ந்து நிற்கிறோம் பரிணமித்திருக்கிறோம் என்று பார்க்கிற போது இந்த இயக்கம் என்ன சாதித்து விட்டது என்பவர்களுக்கு எஸ் எஸ் காலனியே ஒரு சான்று என்று காட்டபடி திருமாவளவன் என்ன செய்து கிழித்து விட்டான் என்று கேட்கிற பதர்களுக்கு எஸ்எம்பி காலனியே ஒரு சாட்சியமாக தான்காக இருக்கிறது என்பதை நாம் எடுத்து காட்ட முடியும் தமிழக அளவில் இன்றைக்கு அந்த விழிப்புணர்வு பெருகி இருக்கிறது பலரும் இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களின் பிரச்சனைகளை மனம் திறந்து வெளிப்படையாக பொதுவெளியில் பேச முன்வந்திருக்கிறார்கள் என்றால் அது விடுதலை சிறுத்தைகளின் எழுச்சிக்கு பின்னர் நிகழ்ந்த பின் விளைவுகள் பக்க விளைவுகள் அருந்ததியர் என்று சொல்ல முடியும் சொல்லுகிற இந்த துணிச்சலை இந்த பொதுவெளியிலே உருவாக்கி இருப்பது சிறுத்தைகளின் எழுச்சி என்பதை எந்த சக்தியாலும் அறுக்க முடியாது அனைத்து துறைகளிலும் இன்றைக்கு அது ஒரு பொது விவாதமாக பரிணாமம் பெற்றிருக்கிறது இன்றைக்கு தூய்மை பணியாளர்களின் பிரச்சனை சென்னையில் யார் யாரோ வந்து அமருகிறார்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறது திரைத்துறையை சார்ந்தவர்கள் எல்லாம் வந்து ஆதரவு தெரிவிக்கிறார்கள் ஒரு காலத்தில் தூய்மை பணியாளர்களை துப்புரவு பணியாளர்கள் குப்பைகளை பொறுக்கக்கூடியவர்கள் என்று அலட்சியமாக பார்த்த சமூகம் குப்பைகளைப் போல இந்த மக்களை ஒதுக்கி வைத்த காலம் இருபது ஆண்டுகளில் தலைகளாக மாறி இருக்கிறது என்றால் அது சிறுத்தைகளின் அரசியலுக்கு கிடைத்த வெற்றி சிறுத்தைகளின் எழுச்சிக்கு கிடைத்த வெற்றி கணத்திற்கு வராமலேயே கூட இன்றைக்கு சமூக ஊடகங்களிலே வாதாடக்கூடியவர்களை நாம் பார்க்கிறோம் நாம் அங்குளம் அங்குளமாக களத்திலே மக்களோடு நின்று போராடியவர்கள் இதே தூய்மை பணியாளர்கள் போராட்டம் தொடங்கி மூன்று நாட்கள் வரையிலும் யாருக்கும் தெரியாது முதலிலே போய் களத்தில் நின்ற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சட்டமன்ற உறுப்பினரும் கட்சியின் பொதுச் செயலாளருமான சிந்தனை செல்வன் அவர்கள் அந்த இடத்திற்கு போய் அங்குள்ள நிலையை எனக்கு எடுத்துச் சொன்னார் நான்காம் தேதி நான் வெளியிலே சுற்றிக் கொண்டிருந்தேன் ஐந்தாம் தேதி அக்கா நினைவு நாளுக்காக அங்கனோர் போயிருந்தேன் அதை முடித்துக் கொண்டு இரவு மணி இரவாக மணிக்கு சென்னைக்கு சென்று நிற்ப மாளிகைக்கு அருகே இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த தூய்மைப் பணியாளர்களை இரவு பனிரெண்டு மணியிலிருந்து பனிரெண்டே முக்கால் மணி வரையில் அவர்களோடு உரையாடினேன் கலந்துரையாடி கருத்துக்களை கேட்டறிந்து அதுவரையில் அந்த பிரச்சனை வெளிச்சத்துக்கு வரவில்லை அந்த பிரச்சனையில் யாரும் தலையிடவும் இல்லை போராட்டம் முடியும் போகிற நேரத்திலே வந்தவர்கள் எல்லாம் திருமாவளவர் என்ன செய்கிறார் என்று கேட்கிறார்கள் அவர்கள் களத்தில் இருந்தால் தானே நம்மை பற்றி அறிந்து கொள்ள முடியும் பெரும் சமூக ஊடக போராளிகள் என்ன செய்கிறது என்று கேட்கிறார் ஆறாம் தேதியை நான் முதலமைச்சரை சந்தித்தேன் ஐந்தாம் தேதி நள்ளிரவில் தூய்மைப்படியாளர்களை சந்தித்து விட்டு ஆறாம் தேதி காலையில் இடதுசாரி இயக்கங்களின் தலைவர்களோடு முதலமைச்சரை சந்தித்த போது ஆணவ படுகொலைகள் தடுப்புச் சட்டம் இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி மனு கொடுத்ததோடு நின்று விடாமல் தூய்மை பணியாளர்களின் பிரச்சனைகளை முதல்வரிடத்திலே பேசுகிறேன் அர்பன் லைவ்லிஹுட் மிஷன் என்கிற திட்டத்தின் கீழ் அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு நாளைக்கு எழுநூத்தி ஐம்பத்தி மூன்று ரூபாய் மொத்தம் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று பேர் அந்த இரண்டு மண்டலங்களிலும் அவர்களை மட்டும் தொந்தரவு செய்யாமல் அந்த பணிகளை அப்படியே செய்ய அனுமதியுங்கள் கூடுதலாக ஆட்கள் தேவைப்பட்டால் அவர்களை அவுட் சோர்ஸிங் மூலமாக நீங்கள் தனியார் நிறுவனத்தின் மூலம் எடுத்துக் கொள்ளுங்கள் இவர்களுடைய பதவியை பணியை தனியாரிடம் ஒப்படைக்க வேண்டாம் என்று எடுத்துரைத்த உடனே அவர் நகர்ப்புற வளர்ச்சி அமைச்சரிடத்திலே நேரு அவர்களிடத்திலே அங்கே இருந்தார் அதை சொன்னார் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம் சுமூகமான தீர்வை காண்போம் என்று அந்த இடத்திலேயே சொன்னார் இதெல்லாம் இன்றைக்கு சமூக ஊடக போராளிகளுக்கு தெரியாது திமுக மீது வெறுப்பு கொண்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மீது காழ்ப்பு கொண்டு உடைக்க வேண்டும் என்கிற சதி திட்டத்தோடு வன்மத்தை கத்துகிறவர்களுக்கு திடீரென்று தூய்மை பணியாளர்கள் மீது கரிசனம் வந்துவிட்டது குப்பைகளாக கிடக்கிறது மக்களோடு குப்பைகளாக கிடக்கிறவன் திருமாவளவன் கரும்பாலைய தோழர்களை கேட்டால் தெரியும் புரட்சித்தலைவர் காரணியை சார்ந்த தோழர்களை கேட்டால் தெரியும் கேட்டால் தெரியும் சிம்மக்கல் மாநகராட்சி காலனியை சார்ந்த தொழிலாளர்களை கேட்டால் மஞ்சள் மேடு காலனியை சார்ந்த தோழர்களை கேட்டால் தெரியும் ஆரம்பம் காலனியை சார்ந்த தோழர்களை கேட்டால் தெரியும் எப்படி அவர்களோடு களத்தின் திருமாவளவன் நின்றான் தொடக்க காலங்களில் அவர்களின் பிரச்சனைகளுக்காக போராடினான் தூய்மை பணியாளர்களுக்கு தமிழ்நாட்டிலேயே தனி இயக்கம் கண்டு அந்த இயக்கத்தை இன்றைக்கு வழிநடத்தக்கூடிய தோழர் மதுரையைச் சார்ந்த போஸ் போராடி கொண்டிருக்கிறார் அவர் அந்த பிரச்சனை ஏற்கனவே நமக்கு சொல்லி இருக்கிறார் இந்த வரலாற்று பின்னணி தெரியாதவர்கள் எல்லாம் நம்மை விமர்சிக்கிறார் இந்த கலப்பணிகளில் எந்த தொடர்பும் இல்லாத கும்பல் நம்மை விமர்சிக்கிறார் அவர்களுக்கு இருக்கிற ஆதங்கம் என்னவென்றால் எந்த பின்புலமும் இல்லாமல் திருமாவளவன் இந்த அரசியலில் இப்படி தாக்குப்பிடித்திருக்கிறானே இந்த மக்களை விட்டானே அடிதிரட்டி விட்டானே ஒரு மாநில கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் உணர்ச்சி அதுதான் ஊடக பின்புலம் கிடையாது பொருளாதார பின்புலம் கிடையாது அரசியல் பின்புலம் கிடையாது பரிந்துரை செய்வதற்கு ஆள் கிடையாது இருபத்தைந்து ஆண்டு கால தேர்தல் அரசியலில் கடுமையான நெருக்கடிகளும் அவதூறுகளும் எல்லாவற்றையும் தாக்கு பிடித்து அகில இந்திய அளவிலேயே பகுஜன் சமாஜ் கட்சிக்கு பிறகு லோக் ஜனசக்திக்கு பிறகு இந்தியாவிலேயே ஒரு அம்பேத்கர் இயக்க மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றது என்றால் அது விடுதலை சிறுத்தை கட்சி தான் விடுதலை புலிகளோடு தொடர்புபடுத்தி அவதூறு பரப்பினார்கள் நக்சல்வாதிகளோடு தொடர்புபடுத்தி அவதூறு பரப்பினார்கள் பிறகு சாதியை சொல்லி திருமாவளவன் தரித்திரையே வேற சாதி நீங்கள் வேற சாதி அவர்கள் வேற சாதி என்று உடைக்க பார்த்தார்கள் எதற்கும் அசைந்து கொடுக்காத இயக்கம் விடுதலை கட்சி இந்த சதி முயற்சிகளை எல்லாம் முறியடித்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏனென்றால் நாம் நேர்மையாக களத்தில் நிற்கிறோம் அது ஒன்றுதான் நம்முடைய படம் மக்களோடு நிற்கிறோம் மக்களுக்காக நிற்கிறோம் அது ஒன்றுதான் படம் சனாதன சக்திகளை தோல் உரிக்கிறோம் இந்தியாவிலேயே ஒரு அம்பேத்கர் இயக்கம் பாரதிய ஜனதாவோடு ஆர் எஸ் எஸ் எந்த சமரசமும் செய்து கொள்ளாமல் போராடிக்கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு திருமாவளவன் எப்படி எம்ஜிஆரை பற்றி பேசலாம் ஜெயலலிதாவை பற்றி பேசலாம் கருணாநிதியை பாராட்டுவதென்றால் விட்டு போக வேண்டியது நான் யாரையும் அவமதித்து நோக்கில் விமர்சி அவருடைய நினைவு நாளில் அவர் போராடி ஓய்வதில்லை என்கிற ஒரு தலைப்பில் பேச சொன்னார் நான் எந்த மேடையிலும் பிரிப்பர் பண்ணிட்டு பேசுறவன் கிடையாது இந்த முப்பத்தைந்து நாற்பது ஆண்டுகள்ல மேடை எந்த மேடை அதுக்கு என்ன பேசணும் அதுக்கு என்ன குறிப்பிடணும் ஒரு நாளும் நான் செய்தது கிடையாது மேலே ஏறி முன்னால் இன்று உங்கள் முகங்களை பார்த்தால் இயல்பாக பேச வேண்டிய பொருள் எனக்கு வந்து அதை முகத்தான் நான் பேசும்போது அவர் அண்ணா இருக்கிற போதே திமுகவை எதிர்த்த காங்கிரஸ் அண்ணாவை விமர்சித்த காங்கிரஸ் யாரை குறிவைத்து தாக்கியது என்றால் கருணாநிதியை குறிவைத்து தான் தாக்கினார்கள் பாண்டிச்சேரியிலும் புறத்திலும் அவரைத்தான் அடித்து செத்து விட்டான் என்று தூக்கி போட்டு விட்டு போனார்கள் இது வரலாறு வரலாற்றை அவரை குறிவைக்கவில்லை கருணாநிதியை இன்றைக்கு இறந்து போன நிலையிலும் அவரைத்தான் குறிவைக்கிறார்கள் வைக்கிறார்கள் ஸ்டாலின் அவர்களை கூட யாரும் புரி வைக்கவில்லை இதை சுட்டுகிற போது நான் சொன்னேன் எம்ஜிஆரின் கொள்கை பல இருக்கலாம் முதன் கொள்கை கருணாநிதி எதிர்ப்பு ஜெயலலிதாவின் கொள்கை வரிசைப்படுத்தலாம் நிறைய முதல் கொள்கை கருணாநிதி எதிர்ப்பு வைகோவின் கொள்கையை நிறைய வரிசைப்படுத்தலாம் கருணாநிதி எதிர்ப்பு முதல் இடத்திலே இருக்கும் ஏன் இந்த திருமாவளவனும் கருணாநிதியை எதிர்த்துதான் தொடக்க காலங்களில் அரசியல் செய்தான் என்று பேசினேன் ஒரு திராவிட இயக்கம் ஒரு பார்ப்பன பெண்மணியின் தலைமையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையை எம்ஜிஆர் உருவானது என்று சொல்றேன் அந்த அம்மையாரையே நான் பாப்பாத்திதான் என்று கிளைம் செய்த நிகழ்ச்சி சுட்டிக்காட்டி சொன்னேன் அவ்வளவுதான் உடனே எம்ஜிஆரை பற்றி பேச உனக்கு என்ன தகுதி இருக்கிறது நான் பேசியது கருணாநிதி எதிர்ப்பு என்பது அறுபது ஆண்டுகளாக தமிழ்நாட்டு அரசியலில் மையப்பொருளாக இருக்கிறது என்று கருத்தியல் அடிப்படையிலே சொன்னேன் அவ்வளவுதான் என்னையும் உட்படுத்தி சொன்னேன் நான் கடந்த காலத்தில் பேசினதான் இப்ப ரெக்கார்டு இருந்தா எப்படி நான் திமுகவையும் திமுக தலைமையையும் விமர்சித்திருக்கிறேன் என்பது உங்களுக்கு தெரியும் பல பேருக்கு தெரியாது அன்றைக்கு நான் தேர்தல் அரசியலில் இல்லை ஒடுக்கப்பட்ட மக்களை அமைப்பாக்கக்கூடிய அந்த களத்திலே திமுக எதிர்ப்பு எனக்கும் இருந்தது இன்றைக்கு தோன்றியிருக்கக்கூடிய விஜய் வரையிலும் அது போதும் இருந்தது என்றுதான் சொன்னேன் உடனே நாம திமுகவுக்கு பல்லக்கு தூக்குகிறோம் சொம்பு அடிக்கிறோம் என்றெல்லாம் சில அரசியல் அறியாமையில் உழலும் அற்பர்கள் அள்ளி திருக்கிறார்கள் இவ்வளவு விமர்சனங்களையும் புரிந்து கொள்ளுகிற கொள்கை தெளிவு என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் ஒரே ஒரு நபர் கூட விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராக விமர்சனம் செய்யும் போது அதனால் எந்த பாதிப்புக்கும் ஆளாகவில்லை இந்த இயக்கம் ஆளாகவில்லை அதனால் சொல்லுகிறேன் என தோழர்களே தோழர்களை தமிழ்கனியாக இருந்தாலும் திருப்புகளாக இருந்தாலும் வீர பாண்டியனாக இருந்தாலும் கனிய முதல் அவரோடு இந்த நிற்கிற அன்பு தம்பிகள் அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறை என்று மூன்றாவது தலைமுறை வந்துவிட்டது என்னை தாத்தா என்று அழைக்கக்கூடிய அளவுக்கு மூன்றாவது தலைமுறை அண்ணன் என்றார்கள் அடுத்த தலைமுறை பெரியப்பா என்றார்கள் இந்த தலைமுறை தாத்தா என்று அழைக்கக்கூடிய அளவுக்கான ஒரு சூழல் வளர்ந்தாலும் என் மீது நீங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை மேலும் உறுதிப்பட்டிருக்கிறது அதுதான் அதுதான் என்னுடைய சாதனை என்று நான் நம்புகிறேன் அதுதான் எனக்கு பெருமை என்று நான் அடைகிறேன் அந்த நான் குழந்தையாக தூக்கி அள்ளி மடியில் வைத்து முத்தமிட்ட தங்கை கனி தம்பி பிரபாக இருவரின் திருமணத்தையும் இன்றைக்கு நான் நடத்தி வைப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த பாதையை பற்றி பேசினால் மணிக்கணக்கிலே நீளும் நான் நீண்ட தூரம் போக வேண்டும் நாலு மணிக்கு சேலத்தில் பெரம்பலூர் போய் அம்மாவை பார்க்க வேண்டும் நேரம் இல்லையே என்கிற பதக்கத்தில் இந்த தகவல்களை எல்லாம் பகிர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு தேவை அடிப்படையிலே இதை உங்களிடத்தில் பகிர்ந்து கொண்டேன் மணமக்கள் இருவரும் குழந்தை செல்வம் உள்ளிட்ட அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்வாழ்ந்து வாழ்க நீடூழி வாழ்க நீங்கள் பெற்றெடுக்கிற குழந்தைகளுக்கும் நானே பெயர் சூட்டுவேன் என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்